சார், இன்னைக்கு நான் வந்து ஒரு பார்வையாளராக இருக்கலாம்னு நினைச்சேன், கடைசியில் என்ன பேச சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு 3 விஷயம் நீங்க சொன்னீங்க. திமுக ஆட்சி அப்படின்னாவே இந்த 3 நிகழ்வுகள் வந்து கண்டிப்பா அந்த திமுக ஆட்சியில் நடக்குறீங்க, அது உண்மைதான். அது திமுக ஆட்சி என்னைக்கு வந்தாலும் சட்ட ஒழுங்குன்றது மிக மிக மோசமான சூழ்நிலைக்கு போறதும், மின்வெட்டு ஏற்படுறதும், அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் விநியோகத்துல குளறுபடிகளும், இதெல்லாம் வந்து நடக்கிறது தான். இது வந்து மக்கள் வந்து அறியாமையால் அந்த அன்னைக்கு இருந்த அதிமுகனுடைய ஆளுங்கட்சியினுடைய திறமையின்மையினால அந்த ஆட்சியை இழந்த சூழ்நிலையினால இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து அன்னைக்கு ஒழுங்கா அவங்க செயல்பட்டு இருந்தாங்கன்னா, அதிமுகனுடைய தலைமை வந்து ஒழுங்கான ஒரு முடிவெடுத்து செயல்பட்டு இன்னைக்கு இந்த நிலை தமிழ்நாட்டு மக்களுக்கே ஏற்பட்டிருக்காது. அதிமுக ஆட்சி தொடர்ந்து இருக்கும். இது இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கு காரணமும் வந்து அதிமுக இன்றைய தலைமை தான் ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து கொடநாடு விஷயத்தை பற்றி வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்றதுல தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அதுவும் அதிமுகனுடைய தொண்டர்களுக்கு, அம்மாவனுடைய விசுவாசிகளுக்கு, அம்மாவனுடைய அந்த கொடநாடு இல்லத்துல நிச்சயமா நடந்த கொலை கொள்ளை இதுக்கான உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். ஆனா திமுக அரசு இதுல வந்து கொஞ்சம் மெத்தனமா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஆரம்பத்துல சுறுசுறுப்பா போன இந்த விசாரணை வந்து இப்போ வந்து கொஞ்சம் தொய்வா போய் இப்ப திடீர்னு சசிகலா கிட்ட ஒரு விசாரணைக்கு வந்திருக்கு. இதுக்கு பிறகாவது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கை போலீஸ் எடுக்கும்னு நான் நம்புறோம். அதை தான் அதிமுக ஒவ்வொரு தொண்டனும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது நடந்தால் அதிமுகவுக்கு ஒரு அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகளுக்கு ஒரு உண்மையான விடிவு காலம் கிடைக்கும் நான் நம்புறேன். அதுதான் எது நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன் சார். அது மட்டும் தான் சார், வேற ஒன்றும் இல்லை சார். நன்றி சார், வணக்கம்.
இல்ல, இதுல ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, திமுகவுக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ்க்கும் ஒரு நல்ல புரிதல் வந்து இருக்கு. நீங்க அது ஒரே ஒரு சின்ன உதாரணம், கரூர் மாவட்டத்துல ரோடே போடாம ரோடு போட்டதாக பில் போட்டு பணம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத அந்த எம்ஆர் விஜயபாஸ்கர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கண்டுபிடிச்சு அதை வந்து வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தார்.
ம் ம் இல்லை இல்லை ம் இல்லை ஆமாம் ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி அதிமுகல 10 வருஷம் ஹைவேஸ் மினிஸ்டரா வந்து இருந்தார்.
இல்லை ம்
சட்டமன்றத்துல இந்த ஊழல் குறித்து ஒரு வார்த்தை பேசினாரான்னு பாருங்க.
ஆ ஆ பேசலை பேசலை பேசலை.
இந்த சட்டமன்றத்துல இந்த ஊழல் குறித்து ஹைவேஸ் துறையில கரூர் மாவட்டத்துல ரோடே போடாம பில் போட்டிருக்கீங்க, இது வந்து ஒரு ஊழல் புரிந்திருக்கிறீர்கள் என்று ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி பேசல. 10 ஆண்டு காலம் 2011ல இருந்து 21 வரைக்கும் அதிமுக அரசாங்கத்தில் அவர் தான் ஹைவேஸ் மினிஸ்டர், அவர் தான் எதிர்கட்சி தலைவர்.
21 ம்
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏவா வேலுக்கும் நல்ல புரிதல் இருக்கு.
இல்ல. ம்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது அதிமுக காரங்களுக்கு எதுவும் செய்யல. ஏவா வேலுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்காரு.
ம்.
மெடிக்கல் காலேஜ் பர்மிஷனுக்கு ஏவா வேலுக்கு கொடுத்திருக்கிறாரு.
ம்.
ஏவா வேலை எதிர்த்து வலிமையான அதிமுக கேண்டிடேட் நிக்கல, பிஜேபி தான் வந்து நின்னாங்க.
நிக்கல. ம்.
அப்ப இது போல அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கும் பார்த்தீங்கன்னா வலிமையான ஒரு அதிமுக கேண்டிடேட்டை போட்டு
ஆமா. கேண்டிடேட்டை போடல.
கொளத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சைத துரசாமியை நிறுத்தி ஸ்டாலினை தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு 2011 அம்மா அவர்கள் கடுமையாக வந்து அந்த ஃபைட் கொடுத்தாங்க.
ம். போட்டாங்க. முயற்சி பண்ண.
எதுக்குன்னா அவங்க அந்த தொகுதிக்குள்ளேயே முடக்கணும்.
ஆமா.
ஆனா உதயநிதிக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அதை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கி அடையாளம் தெரியாத ஒரு ஆளுக்கு அந்த தொகுதியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து கொடுத்து அதனால வந்து தமிழ்நாடு முழுக்க உதயநிதி பிரச்சாரத்துக்கு.
போட்டு கொடுத்து. ம்.
அதே போலதான் கொளத்தூர்ல கூட ஒரு பெரிய அளவுல வந்து நம்ம இந்த முறை வந்து ஃபைட் பண்ணல.
சுத்தி
அப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்கிற உணர்வுகளை தாண்டி அவருக்கு வேண்டியவங்க, அவருக்கு இந்த லஞ்சம் பண வரவு செலவுல உறுதுணையாக ஒற்றுமையாக இருக்கிறவங்க, அந்த மாதிரிதான் அது திமுக இருக்குது, பிஜேபியில இருக்குது, அதிமுக இருக்குது.
இருக்கு.
அப்போ ஒரு குரூப்பா தான் செயல்படுறாங்களே ஒழிய அதிமுக என்கிற கட்சியாக எடப்பாடி இது ஓபிஎஸ் பத்தி சொன்னோம்னா இனி இதுக்கு மேல நிறைய சொல்லலாம்.
செயல்படல. ஆமா, நிறைய. ஆமா, நிறைய.
இதேதான் வேலுமணி ஆகட்டும், இதேதான் KP Munusamy ஆகட்டும், இதேதான் தங்கமணி ஆகட்டும், இது மாதிரி வந்து எல்லோருமே பார்த்தீங்கன்னா சுயநலவாதிகளாக அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை ஒரு அடகு வைக்கிறவன்.
சுயநலம். ம்.
நான் இதைத்தான் ஒரு இன்டர்வியூ கூட நான் சொல்லியிருப்பேன், இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள்.
ம். அடிகாடு.
ஆனா இவங்களோட திமுகவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறாங்க, மிகப்பெரிய புரிதலோட இருக்கிறாங்க.
அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட்.
அதனால எந்த காலத்திலும் இவர்கள் மீது திமுக எந்த நடவடிக்கை எடுக்காது.
நடவடிக்கை எடுக்காது.
மக்கள் மத்தியில இவங்க எல்லாமே வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்மை பொறுத்தவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல லஞ்சம் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை திமுகவையும் கடுமையாக எதிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியையும் கடுமையாக எதிர்த்து நம்ம வந்து இந்த இயக்கத்தை வழி நடத்துகிற வழியைத்தான் நம்ம பார்க்கணும்.
எதிராக கடு கட்சியும் கடும் அது 22ல நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். நன்றி ஐயா. வணக்கம். நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நீங்க இப்ப கூட சொல்லிருந்தீங்க சார், அந்த திமுகவுடைய மின்வெட்டு சொன்னீங்க, ஆற்காடு வீராசாமி பேரை சொல்லி. சார் இது 96ல திமுக எடுத்த வேண்டியதான். திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட் கட்டு தான் ஆகும், இதை யாராலையும் மாத்த முடியாது. இங்க உள்ள மக்கள் பேசுற பேச்சு சார், இன்னைக்கு காலையில இருந்து மட்டும் நாங்க திருமங்கலம் தொகுதியில 3 தடவை 5 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆஃப் பண்ணிருக்காங்க கரண்டா.
ஆனா நேத்தே எல்லாம் சரி பண்ணிட்டோம், முதலமைச்சரின் கடுமையான முயற்சியில சரியாயிடுச்சுன்னு செந்தில் பாலாஜி நேற்று சாயந்தரம் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
அதெல்லாம் சார் சொல்லத்தான் சார் செய்வாங்க, வந்து பார்க்க போறாங்க. அவர் சொல்ற மீட் தானே. அவரு செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு, அவர் மின்துறை அமைச்சர் சரியா இருந்தா சொல்லிட்டே இருப்பாங்க தான். அது என்னைக்கு சரியாகாது. திமுகன்னு வந்தாவே கரண்ட் கட்டு தான் இருக்கும்.
இல்ல இல்ல, இன்னைக்கு காலையில பவர் கட் இருக்கான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு சார், இன்னைக்கு பவர் கட் பண்ணிருக்காங்க சார். நான் ஆபீஸ்ல தான் இருக்கேன். 10 நிமிஷம் முன்னாடி கரண்ட் ஆஃப் ஆகி தான் வந்துச்சு. 10 நிமிஷம் கேட்டா நீங்க சொல்ற மாதிரி நிலக்கரி குறையுது, இது குறையுது எல்லாம் அவங்க சொல்லத்தான் செய்வாங்க சார். நம்ம வந்து அவங்க வீட்டுல யூபிஎஸ் நம்ம சரி பண்ணி வச்சுக்கிறது நல்லது அடுத்த எலெக்ஷன் வரைக்கும். என்ன நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நிலக்கரி அன்னைக்கு கொடுத்தது கம்மியா தான் இருக்கு, நாங்க மத்திய கவர்மெண்ட் சொல்லியிருக்கோம். இப்படி சொல்லிட்டு என்னங்க சார், மக்களை அவங்களுடைய கொள்கை என்ன தெரியுமா, எப்படி ஏமாத்தன்ற கொள்கையில தான் திமுக வருவாங்க. அதனால சார் அவர் செந்தில் பாலாஜி சார் சொல்லட்டும், யாரு வேணா சொல்லட்டும், கரண்ட் கட்டு கண்டிப்பா இருக்கு. அது மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம வெளியே பேசுற டீ கடையிலே சொல்றாங்களா, எப்பா திமுக வந்துருச்சு, நீ எப்படி கரண்ட் கட்டு ஆக. நம்ம தான் வீட்டுல யூபிஎஸ் பேச அப்பப்ப ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நேத்து சார் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா 7 மணிக்கு கரண்ட புடுங்கினவங்க 9:30க்கு தான் கரண்ட் விட்டாங்க. 7 மணிக்கு 2.5 மணி நேரம். அது ஈவினிங் டைம், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வீட்டுல இருப்பாங்க, ஃபேமிலியோட இருப்பாங்க. ஏட்டா இது 96ல இது நடந்ததே. கரெக்டா 7 மணிக்கு கரண்ட் புடுங்கினா நைட் 1 மணி நேரம் 7 to 8 எப்பயுமே கரண்ட் ஆஃப் ஆகும். 96ல நடந்தது சார் இது. பழைய வரைக்கும் அந்த இதை கொண்டு வருவாங்க. ஏன்னா 10 வருஷம் கட்டு ஆட்சியில் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா இப்ப லைட்டா புடுங்குறாங்க. நீ பழைய வரைக்கும் 1 மணி நேரம் டவுன் பண்ணிடுவாங்க. நிலக்கரியில மின் இணைப்பு வந்து ரொம்ப அங்க தடைப்படுது ஏதாவது சொல்லி அவங்க வந்து கரண்டை புடுங்கன்னு ஏதாச்சும் வேற வழியில கரண்ட் எங்கேயாச்சும் கொடுக்கணும் வேற மாநிலத்துக்கு. இதே திமுக ஆட்சியில இருக்க வரலாறு. இதை யாரும் தெரியாம வேண்டா இருக்கலாம், தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிருவாங்க. செந்தில் பாலாஜி இன்னைக்கு என்ன சொல்லுவாரு, இப்ப நீங்க பாருங்க சார், இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பா 7 மணிக்கு கரண்ட் போடுவாங்க. ஏன்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை எல்லா மக்கள் வீட்டுல இருப்பாங்க, எப்படி அதிகம் கரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒண்ணு. அது வச்சு அது எப்ப ஏற்கனவே நடக்குதா சார், ஒண்ணுமே பண்ண முடியாது சார். என்ன நீங்க இந்த கரண்ட் கட்டு இந்த ஆட்சி இருக்கத்தானே இருக்கத்தான் செய்யும். அதுக்கடுத்து நீங்க கூட சொன்னீங்க சார், அடுத்து இந்த ஆற்காடு வீராசாமி பத்தி சொன்னீங்க. அவருக்கு போட்ட திட்டம் தான் அந்த கரண்ட் கட்டு திட்டமே அவர் போட்டதே. அது அப்படியே திமுக ஆட்சியில செயல்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. செந்தில் பாலாஜி போட்ட திட்டம் இல்ல, திமுக ஆரம்பத்துல போட்ட திட்டம் இருந்தது. நம்ம வந்தா கரண்ட புடுங்கணுப்பாதே நம்ம கொள்கை. அது வாசி அது இருக்கட்டும் சார். அது அப்பப்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆஃப் பண்ண செய்வாங்க. அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. வேண்டாம் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிடுவாங்க. இந்த இவங்க சொன்ன மாதிரி அணில் வந்து கடிச்சிருச்சு, எலி வந்து கடிச்சு கதை சொல்றதான அவங்க எப்பயுமே. அதனால அது கரண்ட் கட்டு இருக்குதா சார்? சார் விடுங்க. அதுக்கடுத்து நீங்க இந்த கொடநாடு கேஸை பத்தி சொல்லியிருந்தீங்கல்ல சார், அவங்க சசிகலா மாட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவங்க கொலை நடக்கையில அவங்க அங்க இருக்காங்க பரப்பன அக்ரஹாரால. அவங்ககிட்ட கேட்டா அவங்களுக்கு என்ன தெரியும், நான் இது இது வச்சுட்டு போனேன், இதான் இருந்துச்சுங்க, நான் இவ்வளவுதான் எனக்கு தெரியும் சொல்ல போறாங்க. வேற என்ன சொல்ல போறாங்க? ஏதோ ஒரு நீங்க சொன்ன மாதிரி திமுகக்கோ பிஜேபிக்கோ ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் இவங்ககிட்ட இருந்து கிடைக்குமா, இதுல யாராச்சும் சிக்குவாங்களா, ஒரு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒண்ணு யாராச்சும் ஒரு பெரிய ஆளை பிடிக்கணுமா, இப்படிதான் போய் அவங்ககிட்ட அந்த கொஸ்டின் கேட்டு ஏதாச்சும் ஒரு இது கிடைக்குமா? அந்த எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், தங்கமணி, வேலுமணி, இல்ல இவங்கிட்ட, இல்ல இவங்களை விட்ட இந்த பக்கம் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கிடைக்குமான்னு பிஜேபி பண்ற நாடகம் தான் சார் இது. நம்ம நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. நாடகம் தான். அது கொலை நடந்து போச்சு, அவர் இறந்து போனாரு, சயான் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப கனகராஜ் ஆக்ஷன்ல இறந்துட்டாரு. இவ்வளவுனா இருந்து இன்ன வரைக்கும் பார்க்காத போய் நீ உங்க சின்னம்மா சசிகலா வந்து சொல்லி அவங்க தெரிய போகுது. அவங்க என்ன சொல்ல போறாங்க, நான் உள்ள இருந்தேன், என்கிட்ட இந்த பொருள் இருந்துச்சு, இந்த டாக்குமெண்ட் இருந்துச்சு, இவ்வளவுதான் எனக்கு தெரியும், இதை பத்தி என்ன தெரிய போகுது சொல்லுங்க. அவங்ககிட்ட என்னங்க சார்?
சொல்லுங்க.
அவங்ககிட்ட அதான் அவங்ககிட்ட போய் வீட்டுல விசாரிக்கிறாங்க அந்த ஐஜி சாரு. அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னட்ட எனக்கு தெரிஞ்சதுல இந்த பொருள் இருந்துச்சு, இந்த டாக்குமெண்ட் இருந்துச்சு, இந்த இது இருந்துச்சு, இதா இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியும். இது காணாம போன அன்னைக்கு நான் இங்க இல்ல, யார் யார் என்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. லாஸ்ட் பாயிண்ட் எல்லாம் அவங்க இதைத்தான் சொல்லுவாங்க. இதை யாரோ ஒரு ஆள் தப்பிக்கிறதுக்காண்டி அங்கங்க விசாரிக்க சொல்லிட்டு இங்கங்க போயிட்டு இப்படியே போயிட்டு தான் இருக்கும் தவிர எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது. அம்மா மரணத்துல ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் போட்டாங்க சார். 3 கோடி ரூபாய் மக்கள் வரி பணம் தாங்க வேஸ்ட் ஆயிருக்கு. அதுல என்ன யார விசாரிச்சாங்க? இன்ன வரைக்கும் ஒண்ணுமே விசாரிக்கல. அவர் பன்னீர்செல்வம் சாரு சிஎம்ஆர் இருக்கையிலே சொல்லியே கேட்டுக்கே இருந்தாரு போல. 21 தடவை சம்மன் அனுப்பிட்டு 22 தடவை ஆஜர் பண்ணிட்டு 100 கேள்வி கேட்டு எனக்கு எதுவுமே தெரியாண்டு போயிட்டாரு. எதுவுமே தெரியாண்டு போயிட்டாரு சார். இத்தனைக்கு முதலமைச்சர் இருந்தவர் அவர் தான். அம்மா இறக்குற டயத்துல அப்பயே முதலமைச்சர் ஆயிட்டாரு. எதுவுமே தெரியாம போய் சொல்லிதான் போயிட்டாரு. அதாவது நம்ம எது எது நடந்தாலும் இந்த திமுக ஆட்சி இருக்க தட்டிக்கு இப்படியே தான் சார் போவேன். இதை போகணும், இதை சரி கட்டணும்னா நம்ம ஒரு நீங்க சொன்ன மாதிரி நம்ம கட்சியை முதல் நம்ம ஸ்ட்ராங் பண்ணி வலுவான எதிர்கட்சியா உட்காரணும், வலுவா எதுக்குற மாதிரி இருக்கணும் திமுகவை. இப்ப கூட அந்த இதுல சொன்னாங்க, இந்த அம்மா சொல்றாங்க, சினிமா வேற சசிகலா அம்மா, நாங்க வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க வேணாம், அவங்களுக்கு தண்டனை வழங்கணும்டா, குற்றவாளி கண்டுபிடிக்கணும்னா தண்டனை வழங்கணும்டா, அங்க இருந்து டாக்குமெண்ட் எடுத்து ஹோட்டல்ல யாரையும் எடுத்துட்டு போட்டு போயிருக்காங்க. முதல் அவங்கள யார்கிட்டயே கண்டுபிடிக்க முடியல சார். கொடநாடுல இருந்த டாக்குமெண்ட் வந்து எப்படி சார் ஹோட்டல்ல இருக்கும்? ஹோட்டல்ல கிடந்த டாக்குமெண்ட் எடுத்து வச்சுட்டு அவங்க பாக்குறாங்க. அதை வந்து இல்ல இந்த டாக்குமெண்ட் உங்களை எதுவும் பலி வாங்க கொண்டு வந்து இது வருமானத்துறையில குடுக்கறதுக்காண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்களா, கொள்ளையடிச்சுன்னு கேக்குறாங்க. அதை பாருங்க, அவங்க கேள்வி கேட்கறவங்களும் திருப்பி ரிப்பீட் கொஸ்டின் அவங்களே சொல்றாங்க. இது இப்படியே நடந்துட்டுதான் சார் இருக்கு. நீங்க பாருங்க, உங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டியதுல, பழங்காலத்து அரசியல்வாதி சார் நீங்க, எம்ஜிஆர் கூட இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது இப்படியே போயிட்டு இருக்குதான் சார் இருக்கு ஜெயன். நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு அதிமுகவை வலிமைப்படுத்திட்டு ஒரு தலைமையை கொண்டுட்டு வந்தாதான் இந்த சட்டங்கள் சம்பிரதாயங்கள் இந்த மாதிரி கரண்ட் கட் ஆகுறது எல்லாமே வலுவாண்டு எதிர்க்க முடியும். ஆளுக்கு ஒரு பக்கம் முடியாது சார், கஷ்டம் தான்.
அதுவாசி நீங்க இன்னைக்கு செந்தில் பாலாஜி சொல்லுவாரு, நாளைக்கு வந்து ஸ்டாலின் சாரே சொல்லுவாரு பாருங்க மின்கட்டு நிலக்கரி பற்றாக்குறை இருக்குன்னு. அவர் சொல்ற நிலைமைக்கு வரதுக்கே இன்னைக்கு லைட்டா மின்சாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு ஏத்த மாதிரி 4 தடவை டிவில நியூஸ் ஒளிபரப்ப சொல்லிடுவாங்க, பாருப்பா மின் கட்டாக நிலக்கரி பற்றாக்குறையா இருக்கு கிடைக்கல. ஆனா இப்ப பாருங்க நீட்ரோ ஹைட்ரோ கார்பன் எடுக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க நாகப்பட்டினம் கடலோர மாவட்டத்துல போறான். இது மாதிரி ஒண்ணுன்னா கொண்டு தான் சார் வருவாங்க தவிர நம்ம எதையும் போய் தடை பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம் தான் சார் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதனால நம்ம எல்லாரும் ஒண்ணு சேருவோம். ஒண்ணு சேர்ந்துட்டு வலுவா நம்ம கட்சி அதிமுக வலுப்படுத்திட்டு போனோமா நம்ம திமுக எந்த பக்கம் எதிர்த்து நிக்கலாம், நம்ம தொண்டர்கள் நம்ம பக்கம் நிப்பாங்க. நம்ம இன்னைக்கு அங்கிட்டு அங்கிட்டு இருக்க போய் தான் திமுக நல்லா நம்மளை கண்டு வச்சுக்கிட்டாங்க. எதனால அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த ஓபிஎஸ் சிபிஎஸ் 2 பேரும் முதலமைச்சரா இருக்கல துணை அமைச்சரா இருக்கல, எப்படி பிஜேபி நம்ம எது சொன்னாலும் கேட்பாங்கன்னு சொல்லி பூரா நீட் தேர்வு கீட் தேர்வு எல்லாமே அமுல்படுத்திட்டாங்களா? அது மாதிரி இவங்களும் அமுல்படுத்திடுவாங்க சார், நீங்க பாத்துக்கே இருங்க, எல்லாமே அமுல்படுத்திடுவாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay sir, okay sir. இப்போ அவரு செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர் வந்துட்டு என்ன பண்ணாரு, அணில் கடிச்சிருச்சு அதனால வயர் கட்டாயி போச்சு, அதனால வந்து கரண்ட் கட் ஆயிருச்சுன்ற ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு இருக்குது. மீம்ஸ்ல போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த டிஎம்கே அரசாங்கம் என்னைக்கு ஆட்சியில உட்காருதோ அன்னையில இருந்து இது எல்லாத்துக்குமே ஒரு சரியான ஒரு தீர்வு வராது. எலக்ட்ரிக்கலை பொறுத்தளவுல இந்த மின்சாரத்துல வந்து பெரிய தடை தான் வரும். அது ஏற்கனவே அனுபவிச்சிருக்கிறோம். அப்புறம் அம்மா வந்தாங்க. அம்மா வந்ததுக்கு முன்னாடி இந்த கரண்ட் தட்டுப்பாட்டுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அதை பூரா சரி செஞ்சு கரண்டை வந்து கரெக்டா கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. இப்போ இந்த சூழ்நிலை இருக்கு. இன்னொரு விஷயம், நான் அந்த இடஒதுக்கீட்டை பத்தி கொஞ்சம் பேசலாமா சார்? பேசலாங்களா?
பேசுங்க பேசுங்க.
இப்போ நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு முற்றுகை போராட்டம் சொல்லிட்டு சென்னைக்கு போயிருந்தோம். சென்னைக்கு போயிருக்கும் போது எல்லாத்தையும் கைது பண்ணி, ஏன்னா அந்த சமுதாய ரீதியா ஏன்னா குழந்தைகளோட எதிர்கால கல்வி வேலை வாய்ப்புக்காக அந்த போராட்டம் வந்து சென்னையில முற்றுகை போராட்டம் பண்ணியிருந்தோம். எங்களை எல்லாமே அரெஸ்ட் பண்ணி ஒரு இதுல வந்துட்டு மண்டபத்துல வச்சிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் இது வந்து முறையான ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து முறையா எல்லாத்துக்கும் வன்னியருக்கு கொடுக்க வேண்டாம் சொல்ல, அவங்க நம்ம உறவுகள் தான், எதிரிகள் யாருமே அல்ல. அவங்களுக்கு முறையான ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து முறையா என்ன கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? இதை வச்சு ஒரு பெரிய அரசியலே ட்ரெண்டிங் நடக்குது. இது மத்திய சர்க்காரு இதோட உடந்தையா இருக்குது. உள்ளுக்குள்ள ஒரு அரசியல் பண்றாங்க.
இப்ப அந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு கைதாகி நேற்றுக்கு வந்திருக்கிறோம். அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு சென்னையில, டெல்லிக்கு வந்துட்டு அழுத்தம் கொடுக்குறாரு முதல்வர். அப்போ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில வந்து ஸ்ப்ரெட் ஆகி நேற்றுக்கு உசிலம்பட்டியில தேவர் காலேஜ்ல வந்துட்டு போராட்டங்கள், பெரிய போராட்டங்கள் நடந்தது. இதே மாதிரி எல்லா இடத்துலயும் போராட்டங்கள் வந்தா ஜாதி கலவரங்கள் மூன்றுமோன்னு ஒரு பயமும் இருக்கு. அப்போ இது வந்து மேலிடத்துல இருந்து ஒரு தூண்டுதல் சக்தியா இந்த வேலை நடக்குதான்ற ஒரு சந்தேகம் இருக்கு சார். ரெண்டாவது வந்து நம்ம ஏடிஎம்கே நம்ம வந்து ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குவதற்கு அனைத்து தலைவர்களையும் அழைத்து பேசி முறையான ஒரு முடிவு எடுத்தால் மட்டுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற முடியும். அது தவறும் பட்சத்துல வந்து இது காப்பாத்துறதுக்கு முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எதிர்கட்சியா பிஜேபி வந்து உட்கார்ந்துற ஒரு அப்ப இருக்கக்கூடியவங்களை பார்த்தாலே அவங்க வந்து இன்னைக்கு அவங்கதான் எதிர்கட்சி மாதிரி இருந்து எல்லா குறை நிறைகளையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப திருப்பூர்ல என்னன்னு கேட்டீங்கன்னா கார்பரேஷன்ல டோட்டலா வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாமே உள்கூடு. இங்க இருந்து அங்க போகுது கமிஷன், அங்க இருந்து இங்க வருது கமிஷன். அப்ப இடையில மாட்டிட்டு இருக்கிறது மக்கள் தான்.
சட்டமன்றத்திலேயே அப்படித்தானே இருக்கு.
அதான் சார்,
சட்டமன்றத்திலேயே அப்படித்தானே இருக்கு. என்ன
எல்லாமே ஒரு மாற்றங்கள், பண்ட மாற்றம் மாதிரி. நீ வந்தா நான் பாத்துக்கிறேன், நான் வந்தா நீ வந்து. இதுக்கு முதல்ல புரட்சி தலைவர் இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, அப்ப எல்லாம் இந்த மாதிரி கிடையாது.
இல்ல, எம்ஜிஆர் காலத்துல சட்டமன்றம் செத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீ சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சு வந்தாரு. திருப்பி முதலமைச்சராக தான் சட்டமன்றத்துக்கு போனாரு. அம்மா காலத்துல பாத்தீங்கன்னா கலைஞர் கையில இருக்கிற அந்த பட்ஜெட்டை புடுங்கி வீசினாங்க. அடுத்து தனியா போய் நின்று அங்க சட்டமன்றத்திலேயே பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் துரைமுருகன், வேலு, ஸ்டாலின் இவங்களை புகழ்றதும், அவங்க உதயநிதி வந்து வாங்க எடப்பாடிக்கு என் கார் தயாரா இருக்குது, ஆனா கமலாலயம் போயிடாதீங்க, என் கார் நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கங்க. இது ஏதோ மாமச்ச விளையாட்டு விளையாடுற இடம் மாதிரி ஆக்கிட்டாங்க சட்டமன்றத்தை. மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுற இடமா, மக்கள் பிரச்சனைகளை வந்து அதிகமாக ஒரு குரல் கொடுக்க வேண்டியது எதிர்கட்சியோட கடமை. அங்க வந்து உதயநிதி கார்ல எடப்பாடி போகட்டுங்கிறதும், இவரு பன்னீர்செல்வம் அந்த கார் அதிமுக ஆபீஸ் தான் போகும் அப்படிங்கிறதும், இதெல்லாம் தான் மிகப்பெரிய விவாதமா இருக்கு. இதுதான் நாட்டு மக்களுக்கு அவசியமான விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். ஒரு ஆரோக்கியமான சூழல் இல்லை சார். இப்போ அரசியலுமே வந்து இப்ப நம்ம மக்களை வந்து விலைவாசி உயர்வுலையும் சரி, எல்லாமே விலைவாசி உயர்வு அடுத்து வந்து இலங்கை மாதிரி நம்ம தமிழ்நாடு ஆயிருமோன்ற ஒரு பயமாவும் இருக்கு.
கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு தீர்வு எட்டப்படணும்னா நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய லீடர்ஸ் பூராமே உட்கார்ந்து பேசி இதுக்கு தெளிவான தலைமை, ஒற்றை தலைமை வந்து நாம வந்து தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் இது வந்து தெளிவா கொண்டு போக முடியுங்க ஐயா. அதனால இதுக்கு ஒரு நல்ல தீர்க்கமான ஒரு முடிவெடுங்க, அது உங்க கையில தான் இருக்கு.
பேசுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நான் கிருஷ்ணகிரியிலிருந்து பேசுறோம். வேப்பனப்பள்ளி தொகுதி சட்டமன்ற இதுல சார். மின்சாரம் எப்பவுமே கட் ஆகும் சார். இந்த டிஎம்கே காரங்க வந்தா, திமுக வந்தாலே மின்சாரம் கட் ஆகும். மக்களுக்கு எப்பவுமே பார்த்தா தொந்தரவு. எல்லாம் எப்படின்னா அவங்க அவங்க சொல்ற நம்ம கேட்கணும் சார். அது மாதிரிதான் சார். இப்ப தமிழ்நாட்டுல முக்கால்வாசி அவங்க சொல்ற மாதிரிதான் நம்ம கேட்கணும். அது மாதிரி ஆயிட்டுக்கு சார். இப்ப மக்களுக்கு ஒரு உதவி கூட நல்லா செய்யறது இல்ல சார். இது மாதிரி எல்லாம் இருக்கு சார் டிஎம்கே. நம்ம அதிமுக பொறுத்த வரையும் அவங்க போன ஆட்சியில நல்லா தான் செஞ்சாங்க சார். இப்ப இவங்க வந்த பின்னாடி ஒண்ணுமே இல்லை சார் நிஜமா. இப்படி இருக்கு சார் இப்ப தமிழ்நாடு ஒரு நாட்டோட இது.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி?
சார் நான் டிப்ளமோ படிச்சு நான் கம்பெனிக்கு போறேன் சார்.
சரி சரி சரி. வேற ஏதாவது சொல்லணுமா?
டிப்ளமோ படி வேற எதுவும் இல்லை சார். இப்போ இதுதான் சார். இன்னும் பசங்களுக்கு நல்ல ஒரு கம்பெனி வேக்கன்சி எதுவுமே கிடையாது சார் நிஜமா. நம்ம தமிழ்நாடு பொறுத்து
ம். ம்.
சேலரி இன்க்ரீஸ் இல்லை. ஒரு 13,000 14,000 தராங்க சார்.
ம்.
அந்த 13,000 14,000 வெடிச்சு ஒரு ஒரு குடும்பம் நடத்தணும்னா எவ்வளவு கஷ்டப்படணும் சார்.
ம்.
அதனாலதான் சார் இப்ப லேண்ட் எல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவே இல்லை சார் இங்க.
வேலை வாய்ப்புகள் சரியா இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகிறது இல்லை, இளைஞர்களுக்கு வந்து அந்த வேலை வாய்ப்புகள் சரிவர கிடைக்கிறது இல்லைங்கிறீங்க.
ரேட்டிங் எல்லாம் ஏத்தினா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டிங்ல ஏத்தனா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஏத்தாதான் நம்ம
ம்.
இல்லைன்னா இல்லை சார். அதனாலதான் சார் நான் இன்னைக்கு உங்களால பேசணும்னுட்டு நான் மீட்டிங் ஜாயின் பண்ணிக்கினேன் சார்.
சரி.
அண்ணா, சேவங்கையிலேருந்து ஒருத்தர் பேசினாரு, சசிகலா அதிமுக சேர்க்க மாட்டாங்கன்னு. அவருக்கு வந்து அதிமுக மேல பற்று இருக்கு, அதனால அந்த பேசுறாரு. ஆனா அந்த பற்று சசிகலாட்ட இல்லையே. எப்ப மாமியா காலியாகவும் திண்ணையை பிடிக்கலான்ற மாதிரி அவங்க அந்த நேரத்தில் அதிமுக காப்பாத்துறதுக்கு அந்த அம்மாவுக்கு வரல. இவங்க எப்படியாவது காலி பண்ணி நம்ம அதிமுக நம்ம பிடிக்கலாம்னாங்க. அவங்க அதிமுக மேல பற்று இருந்தாங்கன்னா அந்த தினகரனை எல்லாத்தையும் கட்சியை கழிச்சுட்டு கம்முன்னு உட்காரு, நம்ம அதிமுக ஜெயிச்சுட்டோம் அப்புறமேல் பார்த்துக்கலாம்னு செய்யணும். அதுக்கு அந்த அம்மாவுக்கு தெரியல. ரெண்டாவது வந்து செந்தில் பாலாஜி வந்து சொல்லியிருக்காரு, கரண்ட் அணில் கடிச்சுன்னு. அணில் எப்படின்னா அலுமினியத்தை கடிக்கும். சரி, அலுமினியம் எப்படி கடிக்கும்? ரெண்டாவது சிட்டியில் வந்து கரண்ட் உள்ளே தான் போகுது, பூமிக்குள்ளே போகுது. பூமிக்குள்ளே எப்படி அணில் போகும்? இது காமெடியாக இருக்குது. நம்ம செல்லூர் ராஜா தக்கைய விட்டார். அது வந்து நல்லா பயனுள்ள, வெயில் அடிச்சா தண்ணி கொஞ்சம் குறையிறதுக்காக அவர் விட்டார். ஆனால் இவர் சொல்கிற அர்த்தம் ஒன்றுமே இல்லை. அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அணில் எங்கே கிடைக்கும்? சிட்டுக்குருவி பேச சொல்லாமல் போயிட்டாரு. நல்ல வேலை சிட்டுக்குருவியை சொல்லியிருந்தாருன்னா ஒன்றும் காமெடியாக இருந்திருக்கும். அண்ணா திமுகவை தயவுசெய்து ஒரு போராட்டத்துக்கு அறிவிங்க. தலைமை ஒற்றை தலைமையை கொண்டு வரதுக்கு அடிமட்ட தொண்டன் தேர்ந்தெடுக்கிற மாதிரி அதிமுக கொண்டு வரணும். இந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து சொல்கிறதோட ஒரு அடிமட்ட தொண்டன் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு இது பண்ணணும், போராட்டம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். தயவுசெய்து கொஞ்சம் அதுக்கு முன்னேற்சி பண்ணுங்க. அதிமுகவுக்கு வர்றது அது மாதிரி இப்படியே விட்டிங்கன்னா இவங்கள்ட்ட விட்டோம்னா நம்ம அதிமுக ஒன்றும் அழிஞ்சு போயிடும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.